உழைத்து கொண்டிருக்கிறேன். தம்பி, உனக்கு வாட்ச் அவர் எவ்வளோ வந்திருக்கு? இப்போ பரவாயில்லையா? பவரு பவர் எங்கே போன பவரு? ஏ முத்து தங்கப்பிள்ளை, ஓடியா ஓடியா ஓடியா. நே காலை வணக்கம். வாயா முத்து. அன்பு தம்பி, சாப்பிட்டியா தம்பி? என்ன சாப்பிட்ட? காஃபி குடிச்சிருப்ப. என்ன சாப்பிட்ட? வேலைக்கு கிளம்பிட்டியா? எட்டாவது like. Thank you Muthu, thank you, thank you very much. என்ன சாப்பிட்ட தம்பி? அக்கா, உங்கள் மேலே நான் ரொம்ப கோவமாக இருக்கேன். எதுக்கு தங்கம்? வாய் வாய் தங்கம்? Tell me tell me, cool cool. சொல்லு தம்பி. நைட்டு நாங்கள் எவ்வளோ ஜாலியாக பேசுகிறோம், ஏன் லைவ் கட் பண்ணுங்க பண்ணுங்க சொல்லிட்டு தானே வச்சேன் அக்கா. அக்காவுக்கு தூக்கம் பயங்கரமாக இருந்துச்சு தம்பி. இப்போ என்ன, இன்னைக்கு போட முடியாது. இப்போ என்ன தம்பி, வாங்க ஜாலியாக பேசுவோம். உனக்கு லீவ் அன்னைக்கு சொல்லு, நம்ம ஜாலியாக பேசுவோம், சரியா? அக்கா டைம் டைம் என்ன தெரியுமா? பன்னெண்டு மணி. நீ வேலைக்கு போகணும். அங்கே எத்தனை மணி எத்தனை சொன்ன? ரெண்டு இருபதா ஒன்று இருபதா சொன்னேன். நீ வேலைக்கு போகணும். அக்காவுக்கு தூக்கம் வருது. அப்போ அருளுக்கு தூக்கம் வந்துருச்சுல. அதுதான் நாங்கள் எவ்வளோ ஜாலியாக பேசணும். ஏன் லைவ்? அதுதான் தூக்கம், எல்லாருக்கும் தூக்கம் கிடக்கூடாது தம்பி, அதனால தான். தம்பி உங்களை வேலைக்கு போகணும். ம் ஏன் தம்பி? அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். இன்னும் சாப்பிடல தம்பி. காஃபி மட்டும்தான் முடிஞ்சிச்சு. காஃபி குடிச்சிட்டேன். சாப்பிட்டியா? நீ டிஃபனே சாப்பிட்ருப்பேல இந்நேரம். காட்டியா? என்ன சாப்பிட்ட தம்பி?
என்ன சாப்பிட்ட தம்பி? அக்கா சாப்பிடல, இனிமேல் தான் ஏதாவது பண்ணணும். காஃபி மட்டும் குடிச்சிருக்கேன். இனிய காலை வணக்கம் அக்கா. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை வாங்க தம்பி. இனிய காலை வணக்கம் தம்பி. Welcome தம்பி, welcome. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் முத்து. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இனிய காலை வணக்கம் அக்கா. தங்கப்பிள்ளை சொல்லு தங்கம். சொல்லுடி தங்கம், என்ன சாப்பிட்ட? டைம் பதினொன்று ஆக போகுது. நான் டி கடையில் ரெண்டு இட்லி சாப்பிட்டு போக சொல்லிட்டேன் மதியானத்துக்கு. இந்த இப்போ அக்காவுக்கு ஏதாவது மாவு இருக்குது, தோசையை ஊற்றி சாப்பிட்டு மதியானத்துக்கு சமையல் ஆரம்பி. வெளியில் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தம்பி. Thank you அக்கா, மிஸ் you. எதுக்கு thank you? நம்மளுக்குள்ளே என்ன thank you சொல்லு சொல்லு தங்கம். என்னய்யா? ஓகே ஓகே, நல்லா சாப்பிடு. என்ன சாப்பிட்ட டிஃபனு? இட்லியா தோசையா? Miss you miss you miss you தங்கமே. இப்போ என்ன பிரேக் டைமா? என்னத்த சொல்கிறேன்?